TVN நேயர்களுக்கு வணக்கம். நேற்று ஒரு பிரஸ் மீட்டில் வந்து சீமான் அவர்கள் ரொம்ப தவறாக வந்து பெரியாரை பேசியிருந்தார் அப்படின்றது ஒன்று இருக்குது. எப்பயுமே பெரியார் அவர்களை இவங்க பேசும்போது என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன தெரியாதோ, என்னென்ன இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் பெரியாரை பற்றி தவறாக வந்திருக்கோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸை மட்டுமே பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்கள் பெரியாரை நிறைய இடத்துல போனதாலும் சீமான் அவர்கள் பெரியார் அவர்களை நிறைய இடத்துல திட்டி தான் நம்ம பார்த்துருந்துருக்கோம். எனவே வந்து பெரியார் அவர்களை பற்றி தவறான விஷயங்களை வந்து பரப்பிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் மேலே மிகப்பெரிய வந்து கடுப்பில் இருக்காங்க திகாவினர் அப்படின்றது ஒன்று இருக்குது. இதனால நிறைய பேர் வந்து சீமான் அவர்கள் பேசுறது முழுக்க பொய் அப்படின்றத ரொம்ப கிளியராக சொல்லியிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. சீமான் அவர்கள் பேசுறது பொய் தானே. ஏன்னா வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் வந்து தன் கற்பனைக்கு பேசியிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. தனக்கு வேணும்னா தாய் கூட மகள் கூட எல்லாம் உறவு வைத்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் அவர்கள் எங்கேயுமே சொன்னதா தெரியல. இவர் வந்து ஒரு புத்தகத்தில் எழுதியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவராக ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்றது ரொம்பவே மனசு கஷ்டப்படுற ஒரு விஷயமா இருக்குது. பெரிய தலைவர்கள் அப்படி பேசுறது வந்து ரொம்ப தவறாக இருக்குது. அது எந்த தலைவராக இருந்தாலும் சரி, அது பேசுறது ரொம்ப தவறான விஷயமா இருக்குது அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில வந்து இப்போ சீமான் அவர்கள் வீட்டு வாசல்ல கிட்டத்தட்ட நிறைய பேர் குவிந்திருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. பயங்கரமான கூட்டம் இருக்குது. அதனால சீமான் வீட்டுக்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு இருக்குது. ஆனால் சீமான் அவர்கள் வீட்டில் இல்லை, அவர் கலந்தாய்வுல இருக்காரு. புதுச்சேரியில் அவருக்கு இன்னைக்கு கலந்தாய்வு இருக்குது, அங்கே இருக்காரு அப்படின்றதுலையும் எந்த ஒரு மாற்றமே கிடையாது. எனவே ஒரு தலைவரை பற்றி இழிவாக பேசுறது ஓகே, எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படின்றதும் தெரியல. ஏன்னா வந்து ஒரு மிகப்பெரிய தலைவர் ஒரு பெரியார் அவர்கள், அவர் தமிழ்நாட்டுக்கு செஞ்சது நிறைய இருக்குது. அரசியல் ரீதியாக இல்லைன்னா கூட அவர் தலைவராக நிறைய விஷயங்கள் செஞ்சுருக்காரு. அவர் மேலே நிறைய முரண்கள் இருந்தாலுமே கூட அவரை தவறாக பேசுறது எப்படியா இருக்குது அப்படின்றது நமக்கு தெரியலை. எனவே வந்து இவ்வளோ மட்டமாக ஒருத்தரை பேசக்கூடாது அப்படின்றத சீமான் அவர்களும் அவங்க தம்பிகளும் புரிஞ்சுக்கணும். இதுக்கு சீமான் அவர்கள் பேசிட்டார் அப்படின்றதுக்காக அதுக்கு முட்டு கொடுத்து பேசுறதும் எப்படி இருக்குது அப்படின்றது தெரியல. ஏற்றுக்கவும் முடியாத ஒன்றா இருக்குது அப்படின்றது இருக்குது. எனவே வந்து அவங்க போராட்டம் பண்ணுறதும் ரொம்ப சரியான விஷயமா இருக்குது. சீமான் அவர்கள் தன் நாவை அடக்கி பேசணும் அப்படின்றதுலையுமே எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.